UTK channel சார்பாக உலகத் தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். நேற்று தான் Thai poosam. தைப்பூச ஜோதி தரிசனத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள்லாம் பார்த்தாங்க. அதனால் இன்னைக்கு அருள்மிகு ராமலிங்க அடிகளார் வள்ளலார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான் இன்னைக்கு பார்க்கலான்னு நினைக்கிறேன். vadalur இல் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் நேற்றைக்கு தைப்பூசத்தன்னைக்கு 7 திரைகளை விலக்கி தைப்பூச Jyothi darshanam கிடச்சிச்சு. அதை பற்றி நம்ம ரொம்ப விவரமாக பார்க்கலாம். அவருடைய வாழ்க்கை வரலாறையும் பார்க்கலாம். இப்போது வள்ளலார் என்று அழைக்கப்படுகிற ராமலிங்க அடிகளார் இந்திய நாட்டில் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிறந்த ஒரு சைவ சமய ஆன்மீகவாதி. எல்லா மதங்கள்லேயும் உள்ள உண்மை ஒன்று தான் அப்படின்னு இவர் குறிக்கிற விதமாக என்ன பண்ணாருன்னா, சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். சைவ சமயத்தில் இவருக்கு நிறைய சீர்திருத்தங்களை கொண்டாரு. அதனால் வள்ளலாரை பழமைவாதிகள்லாம் கடுமையாக எதிர்த்தாங்க. சாதிய பாகுபாடை இவர் மிக ரொம்ப எதிர்த்து போராடினாரு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு பாடினார் வள்ளலார் அவர்கள். இவர் 1867 தான் Cuddalore மாவட்டம் vadalur இல் சத்திய ஞான சபையை நிறுவினார். இவர் பிறந்தது அக்டோபர் 5ஆம் தேதி 1823வது ஆண்டு. சிதம்பரத்திலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மருதூர் அப்படிங்கிற ஊரில் தான் இவர் பிறந்தார். இவர் இறந்தது எப்படின்னா ஜோதியாக கலந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல அப்படின்னா தமிழ்நாட்டில் Cuddalore மாவட்டத்தில் உள்ள vadalur இல் மேட்டுக்குப்பத்தில் 50வது வயசில் ஜனவரி 30ஆம் தேதி 1874ஆம் ஆண்டு அப்படியே மறைந்து விட்டார். இப்போ இந்த சத்தியஞான சபையை நிறுவன பிறகு அங்கே எல்லாருக்கும் 3 வேளையும் உணவை இலவசமாக வழங்குறாங்க. இன்றைக்கும் வள்ளலார் பேரில் லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியார உணவு வழங்கப்படுகிறது. இதுக்கு உணவுப் பொருளெல்லாம் தமிழ்நாடு அரசு குறைந்த விலைக்கு வழங்கி வர்றாங்க. அதாவது எல்லாத்துலேயும் ஒரு பொது நோக்கம் இருக்கணும். பசிச்சவங்களுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி இப்படிலாம் வேறுபாடு இருக்கக்கூடாது, மதவெறி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இவருடைய முக்கியமான கொள்கை. அப்புறம் இவருடைய முதன்மையான கொள்கை என்னன்னா கொல்லாமை. எல்லா உயிர்களிடத்தும் அருளோடு இருக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொன்னார். இவர் 6000 பாடல்கள் பாடினார். அந்த 6000 பாடல்களுடைய தொகுப்பு தான் திருவருட்பா. இவருடைய சேவையை பாராட்டி 2007ஆம் வருஷம் இந்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா ஒரு இவரை கௌரவிக்கும் விதமாக ஒரு அஞ்சல் தலையை வெளியிட்டது. இவர் வந்து சிதம்பரத்துலேருந்து 10 மைல் தூரத்தில் மருதூரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் யாருன்னா ராமையா பிள்ளையும் சின்னம்மையாரும். இவரோட சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தராமாள் அப்படின்னு 4 பேர் பிறந்தாங்க. இவர் ராமலிங்கர் பிறந்த 6ஆம் மாதத்துலேயே அவருடைய அப்பா வந்து இறந்து போயிடுறாரு. அப்புறம் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பொன்னேரிக்கு சின்ன காவனம் பகுதிக்கு சென்று அங்கே வாழ்கிறாங்க. அப்புறம் சென்னையில் ஏழு கிணறு பகுதியில், அதாவது வீராசாமி பிள்ளை தெருவில் தான் அவர் வந்து குடியேறியிருக்காரு. இவருடைய அண்ணன் வந்து சபாபதி அவர்கள் வந்து ஒரு சமய சொற்பொழிவாற்றுவார். இவருடைய இந்த சபாபதி பிள்ளை வந்து தம்பி ராமலிங்க சுவாமிகளை ரொம்ப நல்லா படிக்க வைக்கணும். ஆனால் ராமலிங்க சுவாமிகளுக்கோ கல்வியில் நாட்டமே இல்லை, ஆன்மீகத்தில் தான் அவருக்கு நாட்டம். அதனால் இவரை நல்வழிப்படுத்துறதுக்காக அந்த தமையனாருடைய குருநாதரான காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி அவர்கள்ட்ட கல்வி கற்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாரு அந்த சிதம்பரம் சபாபதி பிள்ளை. அவர் யாருன்னா ராமலிங்க அடிகளாருடைய தமையனார். அங்கேயும் ராமலிங்க சுவாமிகள் தனியாக படிக்கலை. வகுப்பு முடிஞ்சோன்னே என்ன பண்ணுவார்னா கந்தக்கோட்டம் போய் முருகனை கும்பிடுவார். ஒரு நாள் ராமலிங்க சுவாமிகளை கவனிக்கணுங்கிறதுக்காக கந்தக்கோட்டம் முருகன் கோயிலுக்கு காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் போகிறாரு. அங்கே முருகன் சன்னதி முன்னாடி அமைஞ்சிருந்த ராமலிங்கல் சுவாமிகள் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு மனமுருக அப்படியே பாடிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டோன்னே அந்த காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார் அப்படியே மெய் மறந்து அப்படியே கண்ணீர் விடுறாரு. உடனே அவருடைய தமையன்கிட்ட கூப்பிட்டு, உன்னுடைய தம்பி வந்து ஒரு சாதாரண குழந்தை இல்லை, ஒரு சாதாரண மனித பிறவி இல்லை, இது ஒரு தெய்வ பிறவி. அதனால் அவருக்கு வந்து கல்வியே தேவையில்லை, நான் இனிமேல் கல்வி கற்க மாட்டேன், நீங்கள் ராமலிங்க அடிகளாரை இறைப்பணியில் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ராமலிங்க அடிகளார் என்ன பண்ணுறாரு, மே மாதம் 23ஆம் தேதி 1867ஆம் வருஷம் vadalur க்கு போய் அங்கே மக்கள்கிட்டேருந்து ஒரு 80 காணி நிலம், அந்த காலத்துலலாம் வந்து காணின்னு சொல்லுவாங்க, ஒரு தர்மசாலையை தொடங்குறாரு. அதில் 3 வேளையும் உணவு வழங்கப்படுகிறது. இன்றைக்கும் அந்த அடுப்பு வந்து எரிந்து கொண்டே இருக்குது. இப்போது இந்த vadalur இல் தான் இப்போ தலைமையிடமாக இருக்குது. நிறைய இவரை வந்து ஒரு அருளாசிரியர்னு சொல்லலாம், இதழாசிரியர்னு சொல்லலாம், உரையாசிரியர்னு சொல்லலாம், சமூக சீர்திருத்தவாதி, ஒரு சித்த மருத்துவர், நல்ல சொற்பொழிவாளர், மொழி ஆய்வாளர், அதாவது பதிப்பாசிரியர், பணிப்பிணி போக்கிய அருளாளர், என்ன வேணாலும் அவரை சொல்ல முடியும். இப்போ எல்லா மதங்கள்லேயும் உள்ள உண்மை ஒன்று தான் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் வந்து இந்த சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கத்தை அந்த சங்கத்தை அமைச்சார். சாதி பாகுபாடெல்லாம் இவர் வந்து இல்லைன்னு சொல்லி உயர் சாதி மக்கள் தாழ்ந்த சாதி மக்கள்லாம் கிடையாதுன்னு ரொம்ப போராடினாரு. நிறைய நாள் வந்து அவர் சென்னையில் இருந்தார். எல்லா பிரச்சனைகளையும் அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். பசிப்பினி வந்து இந்த உலகத்துலேருந்து வெளியில் போகணும் அப்படின்னு நினச்சிட்டாரு. இவர் வாழ்ந்த காலத்தில் தான் வந்து காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி முதலியார், அப்புறம் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, ஆறுமுக நாவலர், சுப்பராய செட்டியார், அஷ்டாவதான சபாபதி முதலியார், சிதம்பரம் சபாபதி பிள்ளை, இவங்களாம் இவங்க வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள். இந்த ராமலிங்க அடிகளாருடைய முக்கியமான கொள்கை என்னென்னா, இறந்த பிறகு உடலை எரிக்கக்கூடாது, சமாதியில் இருக்கணும், எல்லாத்துலேயும் ஒரு பொது நோக்கம் இருக்கணும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களையும் நமக்கு உறவுகள் தான், அவர்களை துன்புறுத்தக்கூடாது, சின்ன தெய்வ வழிபாடு கூட இருக்கக்கூடாது, எந்த கடவுளுடைய பேராலும் பலியிடக்கூடாது, பசித்தவர்களுக்கு வந்து சாதி, மதம், இனம், மொழி எந்த வேறுபாடும் இல்லாமல் உணவளிக்கணும், புலால் உணவு சாப்பிடக்கூடாது, கடவுள் ஒருவர் தான், அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் வேறுபாடு இருக்கக்கூடாது, மதவெறி இருக்கக்கூடாது. இந்த சமயத்தோட நிலைப்பாட்டை தான் மதநெறிகள் இருக்கிற எல்லாரும் சமமாக அதை வாழ்கிறாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு, வளர்கிற பிள்ளைகளுக்கு வள்ளலார் என்ன அறிவுரை சொன்னார்னா, நல்லவங்க மனசை வந்து நடுங்க வைக்காத, தானம் செய்கிறவங்களை தடுத்து நிறுத்தாத, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாத, ஏழைகள் வயிறெறிய செய்யாத, ஒருத்தருடைய பொருளை இச்சித்து பொய் சொல்லி பெறாதே, பசிச்சவருடைய முகத்தை பாராமல் இருக்காத, இறப்போருக்கு பிச்சை இல்லைன்னு சொல்லாத, குருவை வணங்க ஒரு நிமிஷமும் நீ வந்து கூசி நிற்காத, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை வந்து அழிக்காத, தாய் தந்தை தாய்மொழியை தள்ளி நடக்காத, பிறரை வந்து இகழ்ந்து பேசாத, பிற உயிர்களிடத்தும் அன்பு கொண்டு வாழ்க்கை நடத்து. இவர் நிறைய புத்தகங்களை பதிப்பித்திருக்காரு. சின்மய தீபிகை, ஒழிவிலுடக்கம், தொண்டை மண்டல சாதகம், இதெல்லாம் இவர் பதிப்பித்த புத்தகங்கள். இவர் உரைநடை கூட எழுதியிருக்காரு. அப்போல்லாம் அந்த காலத்தில் எல்லாமே வந்து பாடல் வடிவில் இருந்துச்சு. இவர் உரைநடையாக மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் இதெல்லாம் இவர் பண்ணார். திருவருட்பா இவர் எழுதுனது தான். அப்புறம் அருள் விளக்க மாலை பாடல் எழுதியிருக்காரு. இந்த வள்ளலார் எழுதிய திருவருட்பார்க்கு நிறைய கண்டன நூல்கள், அதாவது சைவ சமயத்தை வந்து அவர் வந்து ஏற்கலை. அதனால் என்னாச்சுன்னா நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. அதாவது 1868 திருவருட்பா தூஷண பரிகாரம்னு ஒரு நூல் வந்துச்சு. 1869 போரியருட்பா மறுப்புன்னு வந்துச்சு. ஆனால் 12 கண்டன நூல்கள் வந்தாலும் இவர் எழுதிய திருவருட்பா வந்து இன்னமும் மக்களுடைய மனங்களில் நிற்குது. வள்ளலாருக்கு எதிராக வழக்கு மன்றத்தில் கூட ஆறுமுக நாவலர் அவர்கள் ஒரு வழக்கு தொடர்ந்தார். இப்போ ராமலிங்க சாமி அவருடைய கோட்பாடு வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்ட தனித்துவமான வழிபாட்டு முறை. இதில் வந்து எல்லாருமே சரி, அங்கே ராமலிங்க அடிகளாருடைய வழித்தோன்றர்கள் அத்தனை பேருமே அவருக்கு உணவளிப்பதற்கு தயங்க மாட்டாங்க. நேற்று தைப்பூச திருவிழாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வழியெல்லாம் அப்படியே அன்னதானம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இவர் vadalur இல் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபையில் நேற்று தான் தைப்பூச Jyothi darshanam. அதில் அப்படியே லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு. 7 திரைகளை விளக்கி தைப்பூச ஜோதி தரிசனம் கொடுக்கப்பட்டது. இந்த சத்தியஞான சபையில் தைப்பூச திருவிழாவில் 7 திரைகளை விளக்கி ஜோதி தரிசனம் காட்டும்போது ஒவ்வொரு சாதாரண பூசத்துக்கும் 6 திரைகள் மட்டும்தான் விளக்கி தரிசனம் நடக்கும். இந்த தைப்பூசத்தன்னைக்கு மட்டும்தான் 7வது திரையும் விளக்கி இந்த ஜோதி தரிசனம் நடைபெறும். இப்போ இறைவன் வந்து ஜோதி வடிவானவன் அப்படின்னு உலகுக்கு உணர்த்தியவர் வந்து ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டெல்லாம் பாடினேன்னு பாடி ஜீவகாருண்யத்தை உலகம் முழுவதும் எடுத்துரைத்த மகான் இவர். வள்ளலார் அப்படின்னு எல்லாரும் அன்போடு அழைச்சாலும் இவர் Cuddalore மாவட்டம் vadalur இல் சத்தியஞான சபையை தான் நிறுவினார். மனிதன் வந்து தன்னுடைய உள்ளத்தில் காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் 7 வகை தீய குணங்களை விளக்கினால் அருட்பெருஞ்சோதியான ஆண்டவனை காணணும்னு உபதேசம் செஞ்சார். இதை பொதுமக்களுக்கு உணர்த்துற வகையில தான் சத்தியஞான சபையின் மையப்பகுதியில் நிலை கண்ணாடிக்குள்ளார ஜோதியை மறைச்சு 7 வண்ணத்திரைகள் போடப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரம் அன்னைக்கு 6 திரைகள் மட்டும் விளக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். ஆனால் தை மாசத்துல வர பூச நட்சத்திரம் மட்டும் 7வது திரையை விளக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். அது நேற்று எல்லாரும் பார்த்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதை ஜோதி தரிசனத்தை கண்டார்கள். இந்த ஆண்டு என்ன சிறப்புனா 154வது தைப்பூச ஜோதி தரிசன விழா. அதுக்கு முத நாள் தான் வந்து கொடியேற்றம், அதுக்கப்புறம் தைப்பூச ஜோதி தரிசனம். காலையில் 5:55 மணித்துளிகளுக்கே ஜோதி தரிசன கதவுகளுக்கும் சபையின் அருகில் உள்ள சிற்சபை மற்றும் பொற்சபை மண்டபங்களுக்கும் தீபாராதனை நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறம் 6 மணிக்கெல்லாம் சத்தியஞான சபையினுடைய மையப்பகுதியில் நிலக்கண்ணாடியினுடைய முன்னாடியில் உள்ள 7 வண்ணத்திரைகளை ஒன்று ஒன்றா விளக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இதை பார்த்துட்டு அப்படியே லட்சக்கணக்கான பக்தர்கள் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிங்கிற அந்த வரிகளை வந்து அப்படியே உணர்ச்சி பூர்வமாக அனைவரும் அப்படியே கூறினது வந்து கேட்கறதுக்கெல்லாம் அப்படியே எல்லாம் கேட்குறவங்க ஒவ்வொருவருக்கும் அப்படியே மனதை தொட்ட நிகழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் 10 மணிக்கு 2வது கால தரிசனம். நிறைய சிறப்புகள் வாய்ந்த இந்த தைப்பூச திருநாள் இருக்கும் பொழுது இதை ஏற்படுத்திய வள்ளலாரை வந்து பின்பற்றுபவர்கள் வந்து கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் இல்லையா, அதுக்கு ஏற்ப இவர் வந்து இவருடைய அந்த வழித்தோன்ற அந்த இவர் வந்து தன்னுடைய அக்கா மகளை மணமுடித்தார். ஆனால் இவருக்கு திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பற்றுதலும் கிடையாது. அதனால தான் இவர் வந்து ஒரு ஞானியாக தன்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கே இவருக்கு வந்து நேரம் சரியாக இருந்தது. இவர் ஏற்படுத்தி வைச்ச அந்த சத்தியஞான சபையில் அந்த அவர் மூட்டின அந்த விளக்கு வந்து இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, அணையவே இல்லை. அதே மாதிரி உணவளிக்கிறதும் வந்து 3 வேளையும் இலவசமாக வழங்கிக்கிட்டே இருக்காங்க. கோடானு கோடி பக்தர்கள் இந்த வள்ளலார் அவர்களை பின்பற்றுபவர்கள் எல்லாரும் தான தர்மம் செய்கிறதோட அந்த தானம் வழங்குறதுக்காக, உணவு வழங்குறதுக்காக தங்களுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை வழங்குறாங்க. அதனால் மதவெறி இல்லாமல், சாதி வெறி இல்லாமல், சாதி மதம் இனம் மொழி எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழுன்னு சொல்லிட்டு அவர் எப்படி வள்ளலார் அவர்கள் சொன்னாரோ அந்த பேச்சை கேட்டு அதே மாதிரி எல்லாரும் செஞ்சிட்ருக்காங்க. வள்ளலார் என்ற ஒரு மகான் அவதரித்தார். அவர் வந்து எங்கேயும் அவருடைய உடலையெல்லாம் நம்ம வந்து எந்த இடத்துலையும் நம்ம வந்து புதைக்க முடியல. ஏன்னா அவர் ஜோதியாக அப்படியே கரைந்து விட்டார். ஜனவரி மாதம் 30ஆம் தேதி 1874வது ஆண்டு அப்படியாக அவர் மறைந்து விட்டார். இந்த தைப்பூச திருவிழா மிக அருமையானது. வள்ளலார் அவர்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றுமே மிக மிக அருமையானது. மனிதன் மனிதனாக வாழ்வதற்காக அவர் கூறிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அருமையானவை. கருத்துக்களை இதயத்தில் கொண்டு ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி வாழ வேண்டும் என்பதே அனைவரோட விருப்பம்.